திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் திட்டப்பகுதிகளில் கட்டப்பட்ட 1792 குடியிருப்புகள், புதுக்கோட்டை மாவட்டம் பாலன் நகர் மற்றும் கரம்பக்குடி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 352 குடியிருப்புகள், தேனி மாவட்டம் தம்மனம்பட்டி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 300 குடியிருப்புகள், நீலகிரி மாவட்டம் அல்லாஞ்சி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 180 குடியிருப்புகள் ஆக மொத்தம் 7 திட்டப்பகுதிகளில் ரூபாய் 541.32 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 4184 குடியிருப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை தங்களது பொற்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவிலே கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் உயர்திரு தலைமை செயலர் அவர்களுக்கும் எங்கள் துறையின் உயர்திரு செயலர் அவர்களுக்கும் அனைத்து அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வணக்கம்.